வரும் 2026ம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் குறித்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் KN Nehru தலைமையில் நடைபெற்றது. திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் MLA, Perambalur நாடாளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru, மாநகர மேயர் அன்பழகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஸ்டாலின், குமார், கதிரவன், பழனியாண்டி, சவுந்தரபாண்டியன், ஊராட்சி குழு தலைவர் தர்மராஜ், ராஜேந்திரன், இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், சேர்மன் துரைராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் பெரியசாமி உள்ளிட்ட இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, தொண்டரணி என ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru, வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை இன்று முதல் நாம் தொடங்க வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்து பணியாற்ற வேண்டும். கடந்த 3 ஆண்டுகால திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். திமுக தலைவர் யாரை வேட்பாளராக அறிவிக்கின்றாரோ அவரை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கான அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும். மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதற்காக பாடுபட வேண்டும் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் திருச்சி மத்திய வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கழகத்தின் முப்பெரு விழாவினை நமது மாவட்டத்தில் உள்ள மாவட்டம், மாநகரம், அனைத்து ஒன்றிய, நகர பகுதி, பேரூர் கிளை கழகங்களில் கழக கொடியேற்றியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் மிக சிறப்பாக கொண்டாடுவது என தீர்மானிக்கப்பட்டது. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை நமது மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள், தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவினை அனைவரும் போற்றிடும் வகையில் மிகவும் எழுச்சியுடன் கொண்டாடுவது. நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர் மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த கழக தோழர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவிக்கின்றோம். இதேபோல் நடைபெற இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளர்களை உறுதியாக வெற்றி பெற வைத்து மாண்புமிகு தளபதி அவர்களின் கரத்தை வலுப்பெற வைப்போம் என உள்ளிட்ட 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.